கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்றைக்கு திருமணங்கள் வியாபாரமயமாகி வரக்கூடிய நிலைமையில வரன்களை தேர்வு பண்றதுல திருமண தகவல் மையங்கள் பெரும் பங்கு வகிச்சு வருது. இந்த நிலைமையில கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஃபைனான்ஸ் மற்றும் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வரக்கூடிய குணசேகரன் அப்படிங்கிறவர் மேட்ரிமோனியல் மூலமாக திருமணம் செய்து கொள்றதாக நிச்சயதார்த்தம் பண்ணி பிறகு தன்னை திருமணம் பண்ணிக்காம ஏமாத்துறார் அப்படின்னு சொல்லி சென்னையைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் இரண்டாவது மாடியில் ஏறி தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைய நவீன இணையதள உலகில் திருமணங்கள் என்பது வியாபாரமாகி வரும் நிலையில் திரும்பிய திசையெங்கும் திருமண தகவல் மையங்கள் கொட்டி கிடக்கின்றன. இதனால் வரன்களை தேடுவதற்கு வசதியாக இருந்தாலும் நம்பிக்கை என்பது குறைந்து விட்டது. ஒருவேளை வரன் நல்லபடியாக அமைந்தாலும் கூட திருமணம் வரை தொடருமா என்பதில் சந்தேகம்தான். இதற்கு பதில் கூறும் விதமாக நடந்த ஒரு சம்பவம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரியை பெரும் பரபரப்புக்கு உள்ளாக்கியது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி பழைய பெங்களூர் சாலையில் அமைந்துள்ள ஒரு ஃபைனான்ஸ் மற்றும் டிராவல்ஸ் நிறுவனம் இயக்கி வரும் கட்டிடத்தின் 2ஆம் தளத்திற்கு சென்ற ஒரு பெண் திடீரென 2வது தளத்தில் உள்ள பாதுகாப்பு சுவர் மீது ஏறிய அவர் கீழே குதித்து விடுவதாக மிரட்டினார். இதனால் அருகில் இருந்தவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அங்கிருந்தவர்கள் அவரை கீழே இறங்கி வர கூறினார். ஆனால் அவரோ அந்த 2வது தளத்தில் நிதி மற்றும் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வரும் குணசேகரன் என்பவர் உடனடியாக அங்கு வந்தால்தான் கீழே இறங்குவேன் என்றும், இல்லை என்றால் கீழே குதித்து தற்கொலை செய்து கொள்வதாக போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கிருந்தவர்கள் செய்வதறியாது அவரிடம் எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் அந்த சாலையில் மக்கள் கூட்டம் கூட ஆரம்பித்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதோடு சாலையில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து அங்கிருந்தவர்கள் உடனடியாக கிருஷ்ணகிரி காவல்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் உடனடியாக அங்கு விரைந்து வந்த கிருஷ்ணகிரி டவுன் போலீசார் அந்த பெண்ணிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அவர் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக நிச்சயதார்த்தம் செய்துவிட்டு தற்போது திருமணம் செய்து கொள்ளாமல் ஏமாற்றுவதாகவும், பலமுறை திருமணம் செய்து கொள்ளுமாறு வலியுறுத்தியும் தன்னை குணசேகரன் திருமணம் செய்து கொள்ள மறுப்பதோடு தன்னுடன் பேசுவதை நிறுத்திவிட்டதால் குணசேகரன் உடனடியாக இங்கு வரவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என தெரிவித்தார்.
இந்த சம்பவம் நடந்த சம்பவத்தில் குறிப்பாக வச்சு பார்க்க போனால் மையப்புள்ளி என்ன அப்படின்னா, நிச்சயதார்த்தம் எடுத்து ஒரு 6 மாதத்திற்கு மேலாயிட்டு இருக்குது. இவங்க காலத்தை கடத்தியிருக்கிறாங்க. பெற்றோர்களும் உடனே இந்த நிச்சயதார்த்தம் ஆன உடனே திருமணத்தை பண்ணியிருக்கணும். திருமணம் பண்ணாமல் விட்டதனுடைய விளைவு தான் இது போன்ற ஒரு தற்கொலை சம்பவம் ஏற்படுறதுக்கான ஒரு ஒரு சம்பவம் வந்து ஏற்படுது. அப்போ உடனே மேட்ரிமோனியில பதிவு பண்ணிட்டு நிச்சயதார்த்தம் எடுத்தாச்சு. நிச்சயதார்த்தம் எடுத்த உடனே ஏன் காலதாமதம் பண்ணணும்? ஒரு 6 மாதத்துக்கு மேலாக காலதாமதம் பண்ணும்போது உங்களுக்கு இது போன்ற ஒரு குழப்பங்கள், அதிகமான ஏமாற்றங்கள் வந்து ஏற்படுது. பெற்றோர்களும் வந்து உடனடியாக அதை கண்காணிக்கணும். பெற்றோர்கள் வந்து பெண் பிள்ளையை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. அவங்க என்னென்ன செய்யறாங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க, சமூக வலைத்தளத்தை எந்த வகையில பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பெற்றோர்களும் பெண்களை வந்து அதிகமாக கண்காணிக்கணும். அப்படி கண்காணிக்கும் போது, ஓ பெற்றோர்கள் நம்மளை கண்காணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து அவங்களுக்குள்ள இருக்கும். பாருங்க, அவங்க வந்து நிறைய சுற்றி இருக்கிறாங்க. நிறைய இடத்துல இந்த 6 மாத காலமா நிறைய இடத்துல இருவரும் சுற்றி இருக்கிறாங்க. அதனுடைய ஈர்ப்பு கணமா தான் இந்த பொண்ணு வந்து அவரு மறுக்கும் போது, நிராகரிக்கும் போது இந்த பெண்ணால நிராகரிக்க முடியல. அதனாலதான் தற்கொலைக்கு தான் உயிரையே மாய்த்து கொள்வதற்கு இந்த பொண்ணு வந்து துணிஞ்சு விட்டான்.
கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதமே குணசேகரன் அஸ்வினி இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க செல்போனில் பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் சந்திச்சும் இருக்கிறாங்க. திடீர்னு குணசேகரன் இவங்களை தவிர்த்து வந்திருக்கிறார். இதனால் நடந்த விபரீதம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி தீயணைப்பு துறையினரும் அங்கு வந்து அந்த பெண்ணுடன் பேசி மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாகியும் இந்த மீட்பு போராட்டம் நீடித்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தீயணைப்பு துறையினர் அவரை மீட்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்ட நிலையில் அங்கு உள்ள வேறு ஒரு கட்டிடத்தின் இரண்டாம் தளத்தில் இருந்த சுகுமார் என்ற இளைஞர் திடீரென தனது கட்டிடத்தில் தடுப்பு சுவர் மீது ஏறி அருகே உள்ள கட்டிடத்தில் பாதுகாப்பு சுவரை பிடித்து தாவி சென்றார். பின்னர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட அந்த பெண்ணை லாவகமாக பின்புறம் பிடித்து கீழே இழுத்து அமர வைத்தார். இதனை அடுத்து அங்கு தயாராக இருந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் போலீசார் விரைந்து சென்று அந்த பெண்ணை மீட்டனர். அப்போது அதிர்ச்சியில் இருந்த அவர் மயங்கி சரிந்த நிலையில் மேலே இருந்து தூக்கி வந்த தீயணைப்பு படையினர் அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். பின்னர் அவர் குறித்து நடத்திய விசாரணையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சேர்ந்த அவருக்கு ஆன்லைன் திருமண தகவல் மையத்தின் மூலமாக திருமணத்திற்கு வரன் தேடி வந்துள்ளனர். அதே நேரத்தில் கிருஷ்ணகிரியை சேர்ந்த நிதி நிறுவனம் நடத்தி வரும் குணசேகரன் என்பவரும் பெண் தேடி வந்துள்ளார். அப்போது இவர்கள் இருவருக்கும் இடையில் அறிமுகம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் இருவரும் செல்போனில் பேசி வந்த நிலையில் இருவருக்கும் பிடித்து போகவே கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குணசேகரனுக்கும் இவருக்கும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து பெற்றோர் உறவினர்கள் முன்னிலையில் நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. இந்த நிலையில்தான் சுமார் 5 மாதங்கள் ஆன நிலையில் குணசேகரன் இவரிடமிருந்து விலக ஆரம்பித்ததால் அவரை பல முறை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர் முழுமையாக தவிர்த்து வந்ததோடு இருவருடனான தொடர்பை முற்றிலும் துண்டித்துள்ளார். இதனால் ஏமாற்றமடைந்த பெண் நேரடியாக கிருஷ்ணகிரிக்கே சென்று குணசேகரன் நடத்தி வரும் நிதி நிறுவனத்தின் சுவர் மீது அமர்ந்து தற்கொலை செய்து கொள்வதாக போராட்டத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது.
அப்போல்லாம் பார்த்தாங்கன்னா திருமணத்தை வந்து அக்கம் பக்கம் விசாரிப்பாங்க, தெரிஞ்ச நண்பர்கள் இடத்துல விசாரிப்பாங்க, போய் உட்காந்து பேசுவாங்க. அந்த பையன் எப்படி, இந்த பொண்ணு எப்படி, கொடுக்கலாமா, அவங்க குடும்பம் எப்படி, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, ஏது வேலை செய்கிறாங்க, இதெல்லாம் கேட்டு விசாரித்து 1க்கு 10 முறை விசாரித்து அவங்க சொந்த பந்தத்தோட நெருக்கமானவங்க உறவினர்களோட விசாரித்து கொடுப்பாங்க, கலந்து ஆலோசிச்சு. ஆனால் இப்போ வந்து matrimony அவ்வளோதான். matrimony யில் ஒரு ஃபோட்டோ பார்க்குறாங்க, அவங்களுடைய டீட்டெயில் பார்க்குறாங்க, அதில் தவறான தகவலும் வருது. வெறும் அவங்க கொடுக்குற அந்த தகவல் matrimony யில் இவங்க கொடுக்குற தகவல் வந்து எல்லாமே உண்மை, முழுவதும் உண்மையான தகவலாக இருக்குன்ற நிதர்சனம் வந்து இல்லைங்க. அது பொய்யான தகவலும் வருது. அந்த பொய்யான தகவலை வந்து நம்ம இந்த மாதிரி விசாரிச்சு, அந்த காலத்தில் நம்ம எப்படி விசாரித்தோம், ஒரு பெண்ணை கொடுக்கணும் ஒரு பையனை கொடுக்கணும்னா எப்படி நம்ம விசாரிச்சோமோ அந்த மாதிரி விசாரிக்க நம்ம களத்தில் இறங்கணும். வெறும் நம்ம வந்து லேப்டாப்பில் மொபைலில் பார்த்துட்டு அவங்க ஃபோட்டோ ஓகே அதில் இருக்கிற தகவல்கள்லாம் உண்மைதான் அப்படின்னு நம்ம உண்மையை எடுத்துக்கூடாது.
இன்றைக்கு பல மோசடிகள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இது மாதிரி திருமண தகவல் மையங்கள் மூலமாக பார்க்கப்படக்கூடிய வரன்களை பற்றி ஆரம்பத்திலேயே தீர விசாரித்து அதுக்கு பின்னாடி திருமணம் பற்றின செயல்களை இறங்கணும் அப்படிங்கிறதோட திருமணம் நடக்கக்கூடிய வரை அந்த வரம்பு மீறல் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தாலே இது போன்ற சிக்கல்களை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறதோட பெண்களும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.